ஒரு சீன மகாராஜா அவனுடைய புள்ள பட்டம் கட்டணும்னு ஆசைப்பட்டான். தன்னுடைய பிள்ளைக்கு பட்டம் கட்டணும்னு. அந்த புள்ள மக்கா இருந்துட்டான். அந்த பிள்ளைக்கு பட்டம் கட்டணும்னு ஆசைப்பட்டான். அந்த ஊர் மக்கள் ஒத்துக்க மாட்டேன்ட்டான். நீ ராஜா கெட்டிக்காரன் இருக்க, உன் புள்ள மக்கா இருக்கிறான், அவனை ராஜாவை நாங்க வச்சுக்க மாட்டோம். உடனே ராஜா அவனை ஒரு வெஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில போய் படிச்சுட்டு வாடான்னு சொல்லி ஒரு யூனிவர்சிட்டியில போய் படிக்க வச்சு ஒரு 10 வருஷம் கழிச்சு மறுபடியும் அந்த புள்ள வந்தோடனே, இப்ப என் புள்ள படிச்சுட்டான், அறிவாளி ஆயிட்டான். அவன் நல்லா ட்ரெஸ் பண்ணியிருந்தான், சூட் கோட்லாம் போட்டிருந்தான், எல்லாரும் பார்த்து ஹலோன்னு கை குலுக்குறான், ரொம்ப டீக்கா சாப்பிட்றான், ஸ்பூன் வச்சு சாப்பிட்றான், ஃபோர்க் வச்சு சாப்பிட்றான், ரொம்ப மாறி போயிட்டான். எல்லாரும் முடிவு பண்ணிட்டாங்க, ரொம்ப அறிவாளி ஆயிட்டான், ரொம்ப படிச்சுட்டான் அப்படி. அந்த கூட்டத்துல இருந்த ஒரு கிராமத்து கிழவன் சொன்னா, நீ அறிவாளி ஆயிட்டான்னு சொன்னா நான் எப்படி நம்புறது, நான் அதை டெஸ்ட் பண்ணணும்னா பண்ணு. அவன் டக்குன்னு கையில இருந்த மோதிரத்தை கழட்டி உள்ளங்கையில வச்சு மூடிக்கிட்டு அவனை பார்த்து ஒரு கேள்வி கேட்டான், நீ என்ன படிச்சுட்டு வந்த அப்படின்னா. நான் என்னெல்லாமோ படிச்சிருக்கேன், ஜோசியம் கூட தான் படிச்சிருக்கேன், எல்லாமே படிச்சிருக்கிறேன், எது வேணாலும் கேள்வி கேள்வி பதில் சொல்றேன். அவன் அப்பதான் மோதிரத்தை கழட்டி உள்ள வச்சுக்கிட்டு, ஜோசியம்லாம் படிச்சிருக்கிறியா, சரி நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், இந்த கைக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னா. அவன் ஒரு பேப்பர் பேனாலாம் எடுத்து அப்படிலாம் எல்லாத்தையும் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இப்படி யோசிச்சு சொன்னா, அது வட்டமாக இருக்கிறது, உள்ளே இடைவெளி இருக்கிறது, அது வட்டமாக இருக்கிறது, உள்ளே இடைவெளி இருக்கிறது, கொஞ்சம் ஒளியாகவும் இருக்கிறதுன்னா. ஏ அது என்னன்னு சொல்றான், அது எங்க சிலபஸ்ல இல்லைன்னா. இது பெரிய சிலபஸ்ல இருக்கணுமா, பாடத்துல இருக்கணுமா? காமன் சென்ஸ்னு ஒண்ணு இருந்தா சொல்ல மாட்டேன். இவ்வளவு சொல்றது வட்டமா இருக்கு, ஒளியா இருக்கு, உள்ளுக்குள்ள காலியா இருக்கு அப்படின்னு சொல்றதுல, அப்ப காமன் சென்ஸை யூஸ் பண்ணணும். அவன் எப்படி யோசிச்சுட்டு சொன்னான், அப்படி வேணா என் காமன் சென்ஸை யூஸ் பண்ணி சொல்றதா இருந்தா அது ஒரு வண்டி சக்கரம் தான். அதாவது இவனுக்கு சிலபஸ்ல சொல்லி கொடுத்தபடி வட்டமா இருக்கு, ஒளியா இருக்கலாம் தெரியுது, ஆனால் வண்டி சக்கரத்தை உள்ளங்கைக்குள் வைக்க முடியாது என்ற காமன் சென்ஸ் இல்லை. காமன் சென்ஸ் இல்லாமல் செவன்த் சென்ஸை அடைய முயற்சி செய்து என்ன செய்வது? உலகத்தில் முதலில் அவரவருக்கு உரிய உள்விழிப்பு ஏற்பட்டாக வேண்டும். இன்னொருவர் சொல்லிக் கொடுப்பதால் மட்டுமே ஒருவர் அறிவாளியாக ஆகிவிட முடியாது. தான் உள்ளிருந்து வாங்கிக் கொள்ளுகிற திறன் இல்லை என்றால், தான் அதை உள்ளிருந்து அறிந்து கொள்ளுகிற புரிந்து கொள்ளுகிற திறன் இல்லை என்று சொன்னால் இன்னொருவர் முயன்று ஒருவரை அறிவாளியாக ஆக்கிவிட முடியாது. இந்த அடிப்படை உணர்வை முதலில் நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். சொல்லிக் கொள்வதால் அறிவு வளர்வதில்லை, கற்றுக்கொள்வதால் அறிவு வளர்கிறது. யாரும் எதையும் சொல்லித்தர மாட்டார்கள், ஆனால் நீங்களாக கற்றுக்கொள்ளுங்கள். அந்த கற்றுக்கொள்வதற்கு என்ன வேணும்னா விழிப்பு வேணும், உள்வாங்கும் திறன். தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை பற்றி உள்வாங்கக்கூடிய ஆற்றல் எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். ஈவன் சிஸ்டமேட்டிக் எஜுகேஷன் மூலமா ஒருத்தரை எவ்வளவு தூரத்துக்கு கொண்டு வரலாம்னா there is a limit for it. ஒரு எல்லா வரைக்கும் தான் கொண்டு வர முடியும். நீ முட்டாள வேணா படிக்க வச்சுடலாம், பட் பெரிய அறிவாளி ஆக்கிட முடியாது. ஒரு மனிதன் முதல்ல என்ன தெரிஞ்சுக்கணும், தன்னுடைய பலம் தெரிஞ்சுக்கணும், அப்புறம் தன்னுடைய திறம் தெரிஞ்சுக்கணும், திறமை என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். இந்த தன் பலம் தெரிகிற போது என்ன சிக்கல் வரும்னு கேட்டீங்கன்னா, நிஜமாவே நமக்கு பலம் இருந்து நமக்கு அது புரியாம இருக்கலாம். இது ஒரு நிலை இருக்கு. இப்ப பல வகையில பல பேருக்கு பல வகையான பலம் இருக்கும், ஆனா தங்கிட்ட அது இருக்குங்கிறது தெரியாம இருக்கும். ஒரே வார்த்தையில சொல்வதா இருந்தா, அலை தன்னை அலையாக நினைக்கிற போது கீழே மோதி அழிகிறது. ஆனால் அலை தன்னை கடலின் ஓர் உறுப்பு என்று புரிந்து கொள்ளுகிற போது, தன்னை கடலாக உணர்கிற போது அந்த அலை அழிவதே இல்லை. மீண்டும் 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 எழுந்து தன் ஆவேசத்தையும் பணியையும் செய்து கொண்டே இருக்கிறது. மனிதர்கள் அலை என்ற சிற்றலைக்கு போகிறார்கள். கடல் என்ற பேரலைக்கு நீங்கள் வந்துவிட்டால் அதுதான் பரம்பொருளோடு நமக்கு ஏற்படுத்திக் கொள்ளுகிற தொடர்பு. நாம் அழிவற்றவர்கள் என்ற உண்மை புரிகிறது. நம் பலமும் பணியும் ஆற்றலும் பல மடங்கு விரிவடைகிறது. நாம் ஒரு வேலையை ஈடுபாடு இல்லாம பண்ணினா, அந்த வேலையில் நமக்கு ஈடுபாடு இல்லை அப்படின்னா அந்த காரியத்தை எப்படி வெற்றியா பண்ண முடியும்? எனவே எந்த வேலை செய்கிறோமோ, எந்த தொழில் செய்கிறோமோ, அந்த தொழில் மீது நம்முடைய எல்லையற்ற ஈடுபாட்டை நாம் முதல் வெளிப்படுத்தியாக வேண்டும். நம்முடைய திறமை என்ன, நம்முடைய ஆற்றல் என்ன, பலம் என்னன்னு பார்க்கணும்னு சொன்னேன். பிறருடைய விமர்சனங்கள், பிறருடைய அபிப்பிராயங்களுக்கு ஓவரா மதிப்பு கொடுக்க ஆரம்பிச்சோன்னு வச்சுங்க, நாம ஒரு சிக்கலுக்கு உள்ளாக வேண்டி வரும். இதுல என்னன்னா அங்கீகாரத்தை எதிர்பார்க்கிறோம். என்னன்னா யாராவது பாராட்டி ரெண்டு வார்த்தை சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு. சார், நான் நானா இருந்தாதான் எனக்கு கௌரவமே ஒழிய நான் யார் மாதிரியோ இருக்கிறேன்னு சொல்ல எனக்கு என்ன சார் பெருமை இருக்கு? இதுவே ஒரு தப்பான மனநோய் இல்லையா? நீ அவரு மாதிரி இருக்கிற இவர் மாதிரி இருக்கிறேன்னு சொன்னா சந்தோஷப்படுறதுக்கு. உங்களை பற்றிய பிறரது அபிப்பிராயங்கள் வெறும் காலி அபிப்பிராயங்கள். ஆனால் உங்களை பற்றிய உங்கள் அபிப்பிராயங்கள் உங்கள் அஸ்திவாரங்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு விட்டால் வாழ்வில் வெற்றி நிச்சயம்.